அதில் விழ தீவிரிக்கிறது போலும் அவளுக்கு பின்னே போனான். ஸோ அடுத்த வார்த்தை வந்து அம்பு அவன் ஈரலை. அப்ப என்ன அப்படின்னா நல்லா கவனிச்சுங்க, ஒரு பொண்ணு அங்க போகுது, ஒரு பையன் இங்க போயிட்டே இருக்கிறான். இப்போ இங்கே இருந்து ஒருத்தர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு வில்லுல ஒரு அம்பை நான் ஏற்றிட்டு ஒருத்தர் என்ன பண்ணிட்டு இருக்கிறான், அதான் வேடன், அதான் வேடன். அங்க கண்ணி வச்சுட்டான், அங்க சாப்பாடை வச்சுட்டான். போ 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 அப்படின்னு பிசாசு சொல்றான். ஆண்டவர் தடுத்துட்டே வர்றாரு, போகாத போகாத போகாதன்னு தடுத்துட்டு வர்றாரு. கண்ணை மூடிட்டு இவன் போகும்போது அங்க இருக்கிற வேடன் தன்னுடைய அம்புல எடுத்து இப்ப எய்யும் போது ஸ்ட்ரெயிட்டா எங்க போகுதாமா, ஈரலை. எந்த அளவுக்கு வேகம், எந்த அளவுக்கு வேகம். ஆனா இன்னொரு வசனம் சொல்லுது, அவர் அவனை அம்பரா துணியில வச்சு அந்த வில்லை எடுத்து அவர் நாணேற்றி அவர் எய்கிறார். ரெண்டு அம்பு இருக்குது. இந்த அம்புக்கு நீ தப்பிச்சிட்டேன்னா உன்னை ஒரு கூர்மையான அம்பா பயன்படுத்துறதற்கு என் கர்த்தரால முடியும், என் தேவனால முடியும். இந்த அம்பு உன்னுடைய ஈரலை பிளக்கல அப்படின்னு சொன்னா அவர் உன்னை அம்பாக அம்பாக எதிரினுடைய சாம்ராஜ்யத்தை அழிக்கிற அம்பாக அவர் உங்களை பயன்படுத்துவார், பயன்படுத்துவார். தாவீது போன இடத்துல எல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினார். ஏய், அந்த இடத்துல கண்ணி இருக்குப்பா, அந்த இடத்துல மோசமான ஆட்கள் இருக்காங்கப்பா, அங்க போகாதேன்னு ஆண்டவர் அவனுடைய மனசாட்சியில பேசுறாரு, ஊழியக்காரங்களை கொண்டு பேசுறாரு. அதே போலதான் இன்னைக்கு தாவீதை காப்பாற்றின தேவன் உங்களையும் என்னையும் காப்பாற்றுவதற்காக தான் கர்த்தர் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கிறாரு, போகாத. சத்தம் போட்டு அவருடைய இரக்கத்திற்காக கேட்கிறவங்க இரக்கத்திற்காக கெஞ்சி கேளுங்க, முழு பலத்தோட, முழு பலத்தோட. இல்ல, உன் மேல ஆண்டவர் ஒரு பெரிய திட்டத்தை வச்சிருக்கிறாரு மகனே, மகளே, உன் மேல ஒரு பெரிய திட்டத்தை வச்சிருக்கிறார் மகளே. நீ அவருடைய கையில இருக்கிற அம்பா நீ பயன்படணும்னு கர்த்தர் நினைக்கிறாரு. அவர் உன்னை அவருடைய வில்லுல வைக்கிறாரு. அவர் நாணேற்றணும், அவர் நாணேற்றணும். நான் நம்புறேன், அவன் பிசாசு உனக்கு எதிராய் அனுப்புகிற அம்பு அது என்ன பெரிய ஸ்பீடு, ஆனா உங்களை கர்த்தர் அம்பா பயன்படுத்தி அந்த வேகத்தை வச்சுட்டாருன்னா நான் நம்புறேன் அவனுடைய வேகம் ஒருத்தரை தான் தாக்கும். ஆனா உன்னை கொண்டு கர்த்தர் ஆயிரங்களை லட்சங்களை சந்திப்பார். அதற்காகத்தான் இன்னைக்கு தேடி வந்திருக்கிறார். இயேசுகிட்ட கேளுங்க, அப்பா கிருபை.